பார்க்கலாங்க, ரொம்ப சுமார் தான்.
அமீர்கானோட நடிப்பு, தமிழில் பேன் இண்டியா மூவியாக வந்திருக்கு.
Aamir Khan நடிப்பு நல்லா இருக்குது. ஆ ஆ
பாட்டெலாம் படம் மேக்கிங்லாம் நல்லா இருக்கு.
பார்க்கலாம். ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, பொறுமையாக பார்க்கணும். இந்த ஆட்டிசம் பற்றி
படத்தில் மக்களுக்கு என்ன கரு கருத்துன்னு சொல்கிறேன்.
கருத்து என்ன, இந்த மாதிரி பசங்களை ஆட்டிசம் இது மாதிரி பசங்களை வந்து மென்டலி டிசார்டர் பசங்களை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணுன்ற மாதிரி, அவங்கள புரிஞ்சு நடந்துக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். அந்த இந்த மாதிரி பசங்களுக்கு ஸ்பெ ஸ்பெஷல் சைல்டு பசங்களாம் வந்து எப்படி கேர் பண்ணி பார்க்கணுன்றத படம் பார்க்கலாம்.
அமீர்கான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படின்னு இருக்கு?
நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இருக்குது.
படத்தோட மேக்கிங்லாம் நல்லா இருக்கு.
யா, பிரசன்னா அவருடைய டைரக்ஷன். ஏற்கனவே அவர் வந்து தமிழ் படம் பண்ணியிருக்காரு சார். நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு.
பட் பாட்டுலாம் எப்படின்னா
நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு.
மக்களுக்கு இந்த படத்தில் என்ன கருத்துன்னு சொல்லுங்கள்.
இது வந்து நிறையா எமோஷ்னல் நிறைந்த படம். ரெண்டாவது வந்து லவ், அடுத்தவங்களை வந்து ரொம்ப குறைச்ச மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க.
மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
யா, எல்லாம் பெட்டராக இருக்குது, சூப்பர்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம்.
தாராளமாக தேட்டரில் வந்து பார்க்கலாம்.
ஓகே
எல்லாரும் தாராளமாக வந்து பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன்.
Okay, thanks.
Aamir Khan படம் நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க. நிறைய பேரை இந்த மாதிரி படம் பார்த்தாங்கன்னா புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் எல்லாத்தையுமே புரிஞ்சிக்கலாம் மைண்ட் செட்டாக.
பட
எமோஷ்னலாலாம் ரொம்பலாம் அப்படிலாம் இல்லை ப்ரோ. நார்மலான ஒரு மூவி தான். ஆனால் நல்ல மூவி. கான்செப்ட் வைஸ் நல்ல இதுதான்.
மியூசிக் படத்து மியூசிக் நல்லா இருக்கு.
ஆ நை லைட்டான மியூசிக் தான் ப்ரோ. ரொம்ப இதுவெலாம் இல்லை. அதுக்கேற்ற கதைக்கேற்ற மியூசிக் அவ்வளோதான்.
சாங்கெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ அதெல்லாம்
மக்களுக்கு இந்த படத்தில் என்ன கருத்து சொல்ல
இதில் நான் அதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேனே, புரிஞ்சிக்காமல் நிறைய பேர் நிறைய பேர் புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். நார்மலாகவே மக்களை புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். இந்த மாதிரி படம்லாம் பார்க்கும்போது புரிஞ்சிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். அவங்களும் எப்படி அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ராங்கான மூவி தான், நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா
படம் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. Aamir Khan இதுக்கு முன்னாடி வந்த படம் மாதிரியே, அந்த ஜாரா ஜமீன் பார் அந்த படம் மாதிரியே, அது வெர்சன் டூ அதோட கோர் கான்செப்ட் வச்சு அதே மாதிரி எடுத்திருக்காங்க. படம் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. படம் ஃபுல்லாக கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், டைமிங் குறைச்சிருக்கலாம். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க சப்போர்ட்டிங் கேரக்டர் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க.
படத்தோட மேக்கிங்லாம் நல்லா இருக்கு.
ஆ எல்லாமே நல்லா இருக்குது. படத்தை மேக்கிங்கு, மியூசிக்கு, சாங்ஸு, காமெடி எல்லாமே நல்லாயிருக்கு.
மியூசிக் ஹீரோயின்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆ எல்லோரும் நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க.
அது எடிட்டிங்கு டெக்னிக்கல் எல்லாம்
மற்றபடி நல்லா இருக்குது. படம் என்ன சொல்ல வராங்கன்னா, நார்மல் பர்சன் நம்மளோட அவங்க ஃபிசிக்கல் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்னால் இல்லை, நம்மளோட அவங்க நார்மல் பர்சன் அப்படின்னு சொல்ல வராங்க. மற்றபடி நல்லா இருக்கு எல்லாமே. Thank you sir.
ஆ எமோஷனலாக கனெக்ட் ஆகிறேன்.
ஆ ஓகே, பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
காமெடிலாம் எப்படி இருக்குண்ணா?
காமெடி ஓகே தான்.
படம்.